வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய Sani Pradosham அன்னைக்கு தான் பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு நடந்த Sani Pradosham இல்ல, லாஸ்ட் வீக் நடந்த Sani Pradosham தான். ஸோ இன்னைக்கு வந்து நான் ஊருக்கு வந்ததுனால இன்னைக்கு வந்து என்னால் அங்கே போக முடியல, நந்தி பகவானையும் சேவிக்க முடியல. நினைத்தாலே முக்தி தரும் இடம் அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்குமே தெரியும், அது திருவண்ணாமலை தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம போய் அங்கே சேவிக்கணும் அப்படின்றது பெரிய விஷயம். அப்போ வந்துட்டு பகவானை வந்துட்டு பார்த்து அவர்கிட்ட அருள் வாங்கிட்டு அங்கே போய் நம்ம அந்த இடத்துல மிதிப்போம் பார்த்தீங்களா, அந்த மண்ணை மிதிக்கிறது கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. நினைத்தாலே அந்த பகவான் வந்து நமக்கு அருள் புரியும் போது நம்ம அங்கே போயிட்டு அந்த பகவானுக்காக அந்த இடத்துல போயிட்டு நம்ம வந்துட்டு சேவிக்கும் போது ரொம்ப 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 மன நிம்மதியாக இருக்கும். நிறைய பேர் நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு கோயில் திருவண்ணாமலை அப்படின்றது இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் சில நம்ம அம்மாக்கள், நம்ம பெரியம்மா அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, சரி எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக வேணும், நான் போய் கோயிலுக்கு போய் உட்காந்துட்டு வரலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்க. ஈவன் நான் கூடமே நிறைய டைம் யோசிச்சிருக்கேங்க, சரி என்னப்பா இது டிப்ரெஸ்டாக இருக்குது, நம்ம போயிட்டு எங்கேயாச்சும் ஒரு கோயிலில் போய் ஒரு 10 மினிட்ஸ் உட்காந்துட்டு வரலாமா அப்படின்றது. ஏன்னா அவ்வளோ பாசிட்டிவிட்டி, அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜிங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாவே தண்ணி கொடுக்கும். ஏன் தண்ணி கொடுக்கணும்? நம்ம கிட்ட இந்த வீட்டுக்கு வரவங்க நெகட்டிவாவோ இல்லை பாசிட்டிவாக எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ அவங்க நெகட்டிவாக வந்துட்டு வரும்போது நம்ம தண்ணி குடிக்கும் போது தண்ணியில் வந்து பாசிட்டிவிட்டி வந்து இருக்கும். ஸோ வந்து பாசிட்டிவாக வந்துட்டு அவங்க ஆட்டோமேட்டிக்காக மாறிடுவாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு நம்ம தண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி தான் வந்துட்டு கோயிலில் எவ்வளோ நெகட்டிவிட்டி பாசிட்டிவிட்டி வரும்போதும் அந்த ஐவரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஐவரியில் வந்துட்டு அவ்வளோ ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ வந்துட்டு எல்லாத்தையுமே நமக்கு பாசிட்டிவிட்டியாக மாற்றி தரும். அதனால் வந்துட்டு நம்ம கோயிலுக்கு போகும்போது நமக்கே தெரியாத ஒரு மாதிரி வந்துட்டு நம்ம மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ அதனால கோவிலுக்கு போவோம். சரி ஓகே, நான் பேசாமல் பேசிகிட்டே தாங்க இருப்பேன். வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிரதோஷத்துக்கு வந்துட்டு பாலாபிஷேகம் பார்க்கலாம், இல்லை பால் வந்து வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு தான் நானும் அம்மாவும் யோசிச்சிருந்தோம். ஆனால் வந்துட்டு நாங்கள் போகிறதுக்கே வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, பஸ் டிலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் போகும்போதே சரி ஓகே பாலாபிஷேகம் இந்த டைமில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மாலை வாங்கிட்டு போயிடலாம், மேபி முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மாலை வாங்கிட்டு போயிட்டோம். பட் ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் போகும்போதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து பாலாபிஷேகம் தாங்க போயிட்டு இருந்தது. ரொம்ப வந்து சந்தோஷம் அம்மாவுக்கு, பரவாயில்ல கரெக்டான டைமில் வந்துட்டு பாலாபிஷேகம் வந்துட்டு நந்தியை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பயங்கர ரஷ்ஷுங்க. நான் வந்து மேக்ஸிமம் போக மாட்டேன், ஏன்னா வந்துட்டு நான் வந்து வேறு ஊரில் இருக்கேன். அம்மா அப்பப்போ போவாங்க, அம்மா அக்காங்க எல்லாருமே வந்துட்டு அப்பப்போ போவாங்க. ஸோ வந்துட்டு அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு மன நிம்மதி, பரவாயில்ல நம்ம பார்த்துட்டோம் அப்படின்றதுல வந்துட்டு. அது மட்டும் இல்லாமல் நான் இதுதாங்க வந்துட்டு ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருந்து இந்த டைம் தான் பார்த்தேன். ஸோ அவ்வளோ மாலைங்கள், அவ்வளோ பிரார்த்தனை, அவ்வளோ ஆன்மீகம் எல்லாமே வந்துட்டு அவ்வளோ எனக்கு வந்து மெய் சிலிர்த்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோ ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்துருச்சு. இப்போ இவ்வளோ ஒரு ஆன்மீகமாக இருக்காங்க நிறைய பேர், குழந்தைங்க, பெரியவங்க அத்தனை பேருமே வந்துட்டு அவ்வளோ நம்பிக்கையாக நந்தி பகவானை கும்பிட்டாங்க.
நம்ம ஏன் நந்தி பகவானை சேவிக்கிறோம் அப்படின்னா, நம்ம பார்வதி அம்மையாரும் சிவனும் சேர்ந்து நமக்கு வந்துட்டு ஏதாச்சும் நம்ம சொல்லணும் அவங்க கிட்ட அப்படின்னா வந்துட்டு அதுக்கிட்ட இப்போ மீடியேட்டர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த நந்தி பகவான் தான் மீடியேட்டராக இருப்பார். ஸோ அவர் மூலியமாக தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த விஷயத்தை வந்துட்டு சிவபெருமான்கிட்டயோ பார்வதி அம்மையார்கிட்டயோ நம்ம வந்து சொல்லுவோம். அதனால தான் நந்தி பகவான் கிட்ட வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு மன்னிப்பு வேணும்னாலும் உங்கள் பாவத்தை மறக்க வேண்டும் என்றாலும் எத்தனை நீங்கள் தவறு செய்தாலும் இல்லை யாராவது நீங்கள் வந்துட்டு நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம வேணுனாலும் நீங்கள் வந்துட்டு நந்தி பகவானை வந்து சொன்னீங்கன்னா அந்த நந்தி பகவான் வந்துட்டு நம்மளுடைய சிவன்கிட்டயும் அதாவது மகா சிவன்கிட்டயும் நம்ம பார்வதி கிட்டயும் சொல்லுவாங்க. ஸோ வந்துட்டு அவங்க நம்மளுடைய பாவ மன்னிப்போ இல்லை அதாவது எப்படி சொல்கிறது, தப்பு பண்ணுறது எல்லாத்தையுமே ஃபர்கிவ்னஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நந்தி அப்படின்னு சொன்னாவே வந்துட்டு நமக்கு உடனே கிளிக் ஆகிற ரெண்டு ஊர் தான். ஏன்னா தஞ்சாவூர், நெக்ஸ்ட் வந்து திருவண்ணாமலை தான். ஏன்னா தஞ்சை பெரிய கோயிலில் இன்னும் நந்தி வளர்ந்து கொண்டிருப்பதாக நமக்கு வந்துட்டு நம்பிக்கை இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல் தான் வந்துட்டு திருவண்ணாமலையிலும் நந்தி ஏன் ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த நந்தியுமே ரொம்ப பெரிய நந்தி தாங்க, நம்ம ஊரில் இருக்க நந்தியுமே. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நம்ம திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் இல்லாமல் உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் மக்களும் சரி, இல்லை மற்ற வெளிநாடுகள்லேருந்து வர, உண்மையாகவே வெளிநாட்டிலேருந்து வரவங்க இப்போ ரொம்ப அதிகமாயிட்டாங்க. நான் வந்து இந்த இவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண மடம் அந்த சைட்லாம் போகும்போது வந்துட்டு அவ்வளோ வந்து ஃபாரினர்ஸ் வந்துட்டு நம்மளுடைய கல்ச்சரை வந்து அவ்வளோ ஈர்த்து வந்துட்டு அவங்க அவ்வளோ அட்ராக்டடாக இருக்காங்க. நம்மளுடைய கல்ச்சர் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதெல்லாம் பார்க்கும்போது. சரி ஓகே பரவாயில்ல, அவங்க இந்த கல்ச்சர் இவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிளி கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கான நிறைய வரலாறுலாம் இருக்கும். நீங்கள் வந்து அது போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அருணகிரிநாதர் வந்துட்டு என்ன ஆச்சுன்னா வந்துட்டு மேலே போயிட்டு கிளி கோபுரத்தில் வந்து அதாவது கீழே குதிச்சு இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தார். அவருக்கு முருகனே நேராக வந்து காட்சி தந்ததாகவும், அந்த காட்சியின் போது நீ என்னை பற்றி இந்த இடத்துல வந்து பாட்டு பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அருள் பாடல் பாடணும் அப்படின்னதாகவும், அருணகிரிநாதர் முருகா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்து இந்த இடத்துல பாடினதாகவும், அந்த இடம் கிளி கோபுரமானதாகவும் வந்துட்டு நிறைய வந்துட்டு சம்பவங்கள்லாம் வந்துட்டு இங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது கதையோ இல்லை புனைக்கதை அதெல்லாம் இல்லை, உண்மையாக நடந்த விஷயம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை வந்து அருணகிரிநாதருடைய அந்த கீழே சிவபெருமானோட அந்த கோயில் கீழே வந்து வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நந்திக்கு வந்து பூஜை செய்யும்போது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. அவ்வளோ மாலைகள், அவ்வளோ வந்துட்டு நாங்கள் போவோம் திருநீர் அபிஷேகம் பின்னாடி கொடுத்து விட்டுட்டு இருந்தாங்க. சந்தனம், அதுக்கப்புறம் விபூதி, மஞ்சள் எல்லாமே கொடுத்து விட்டுருந்தாங்க. அவ்வளோ வந்துட்டு என்னென்னா வந்து கூட்டத்துலேயும் இங்கே அரோகரா அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அந்த சிவனை வந்துட்டு வேண்டிகிட்டே இருந்தாங்க. அவ்வளோ நெரிசல் இருந்தது. அப்போ கூட அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் கூட மாறல. அத்துணை அவ்வளோ வந்துட்டு அந்த மகான், அதாவது சிவன் மீது வந்துட்டு பாசம், பக்தி, மரியாதை அனைத்தும் கலந்து வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்னைக்காச்சும் திருவண்ணாமலைக்கு வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்மளுடைய சிவனை வந்துட்டு சேவிச்சுட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினச்சாவே கண்டிப்பாக அவர் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஆசீர்வதிப்பார், அருள் தருவார். ஆனாலும் இந்த மண்ணை மிதித்தால் மிகவும் நல்லது. அதனால் நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக திருவண்ணாமலைக்கு போகிற சைடில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நிறைய பிளேசஸ் இருக்குது. ஆனால் நம்ம திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லும் போது நம்ம சிவனை வந்துட்டு நினைக்காம இருக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இதாங்க சொல்லிட்டு இருந்தேன், திருநீர் அந்த பால் அதில் அபிஷேகம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பால் நான் அவ்வளோ வந்து கொட கொட குடமாக, because அவ்வளோ பேர் வந்துட்டு நிறைய வாங்கி வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது எல்லாம் பக்தி கலந்த ஒரு அன்பு அப்படின்னு தான் சொல்லுவோம். அவ்வளோ ஒரு பேரன்பு இருந்தது அந்த சிவன் மேலே. அது மட்டும் இல்லாமல் நிறைய குட்டீஸுங்க கூட ஈவன் வந்துட்டு நல்லா திருநீர் பட்டையை போட்டு அரோகரா அரோகரா சிவனே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய பெரியோர்கள் வந்துட்டு அந்த பாடல், சிவனுடைய பாடலை வந்து சேவிச்சுட்டே இருந்தாங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நாங்கள் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். பட் ஆனால் பயங்கர ரஷ்ஷாக இருந்ததுனால எங்களால் உள்ளே போய் சிவனை வந்து சேவிக்க முடியல. அதுக்கப்புறம் முடிஞ்சிட்டு வெளியில் போகும்போது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க திருவண்ணாமலை சைடில் அந்த கடை போடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அந்த அந்த எஸ்பிபி சாரோட சிவன் சாங் வந்து அங்கே ஓடிட்டே இருக்கும். அதை கேட்கவே சூப்பராக இருக்கும். எப்போவுமே நான் அந்த க்ராஸ் பண்ணும்போது எப்பயுமே அந்த சாங் ஓடிட்டே இருக்கும், அதை கேட்டுகிட்டே போவோம். நிறைய வந்து மாலைகள், அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து நம்மளோட அருணாச்சலேஸ்வரர் ஃபோட்டோ, நிறைய பொம்மைங்க இதெல்லாம் போட்டிருப்பாங்க. எப்போவுமே அப்பா நான் அம்மாலாம் போகும்போது வந்துட்டு அங்கே ஆவின் கடை இருக்கும். ஸோ வந்து எப்போவுமே தவறாமல் அந்த இடத்துல காஃபி குடிக்காமல் நான் வந்து திருவண்ணாமலைக்கு வந்தேன் அப்படின்னா அந்த இடத்துல காஃபி குடிக்காமல் நாங்கள் போனதே இல்லை. இப்போ மேபி வந்துட்டு நான் காஃபி டீ குடிக்கிறது விட்டாச்சு. ஆனால் அப்பா அம்மா இன்ன வரைக்குமே அங்கே போனால் வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த கடை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கடை நல்லாயிருக்கும், உள்ள சூப்பராக இருக்கும் எல்லாமே. ஒரு மாதிரி நமக்கு இந்த இடத்துக்கு வந்தாலே ஒரு மாதிரி பீஸ்ஃபுல் இருக்கும்ல. ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம நேட்டிவ் டவுன் அப்படின்னும் போது இப்போ நான் கடைக்கெலாம் வந்திருக்கேன், சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த ஃபீல் வந்து இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய பொம்மைகள்லாம் இருந்தது. நானும் போயிட்டு அங்கே பேரம் பேசி பொம்மைகள்லாம் வாங்கினேன். நன்றி, வணக்கம்.